திருப்பாவையின் 18ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் நந்தகோபருடைய வாயில் காவலனிடம் அனுமதி பெற்று நந்தகோபரையும் யசோதையையும் கண்ணனையும் பலராமனையும் எழுப்பி அவர்கள் எழுந்து வராததால் இன்று நந்தகோபரின் மருமகளான நப்பின்னையை எழுந்து வந்து கதவை திறவுங்கள் என்று அழைப்பதைப் போல பாடியிருக்கிறார். இப்பொழுது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைத்திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், மதநீர் சிந்தும் யானைகளை உடைய வலிமையான யானைப்படையை கொண்ட எங்களுடைய ஒப்பற்ற தலைவனும் போரில் பின்வாங்காத திறமையான தோள்களை உடையவனும் ஆகிய நந்தகோபருடைய மருமகளே நப்பின்னை பிராட்டியே, நறுமணம் மிகுந்த கூந்தலை உடையவளே, நீ வந்து உன் வாசல் கதவை திறப்பாயாக. கோழிகள் கூவும் ஒலி நாலா பக்கத்திலும் இருந்தும் கேட்க ஆரம்பித்து விட்டது. குருக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்களும் கூவ ஆரம்பித்து விட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை உடையவளே, உன் கணவனின் புகழை பாட நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். மாறாத அளவுடைய உன் வளையல்கள் ஒலிக்க உன்னுடைய செந்தாமரை கையால் உன்னுடைய வாசல் கதவை திறந்தால் எங்களுடைய மனமெல்லாம் மகிழும் என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் நந்தகோபரின் மருமகளும் கண்ணனின் மனைவியுமான நப்பின்னையை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார். நப்பின்னை யார் என்றால் யசோதா பிராட்டியின் சகோதரனான கும்பகோன் என்பவருடைய மகள் நப்பின்னை. அவர் தன்னிடம் உள்ள ஒரு பலம் வாய்ந்த வளர்ப்பு காளையை யார் அடக்குகிறார்களோ அவர்களுக்கு என் மகளை திருமணம் செய்து வைப்பேன் என்று கூறியிருந்தார். கண்ணன் அந்த காளையை அடக்கி நப்பின்னையை திருமணம் செய்து கொண்டு வந்தார். நப்பின்னையிடம் சொல்லி கண்ணனை எழுப்புமாறு இந்த பாடலை அமைத்திருக்கிறார். பொதுவாக பெருமாள் கோவில்களுக்கு செல்லும் பொழுது நேரடியாக பெருமாளை தரிசிக்காமல் முதலில் தாயாரை தரிசித்து விட்டுதான் பெருமாளிடம் செல்வதாக ஒரு ஐதீகம். அதைத்தான் இந்த பாடலில் அவ்வளவு அழகாக அவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். நாம் நம்முடைய கோரிக்கை எதுவாயினும் அதை நேரடியாக பெருமாளிடம் சொல்வதைக் காட்டிலும் தாயார் மூலமாக சொல்வதனால் அது நமக்கு சீக்கிரமாகவே நடந்தேறும் என்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஐதீகமாகவே இருக்கிறது.